ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து மீன் வந்து வறுவல் தான். ஸோ இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு இப்போ உப்பையும் மஞ்சத்தூளையும் போட்டு நான் கழுவிக்கிட்டு இருக்கேன். இதை கழுவிட்டு கொண்டு வரேன், இருங்க. ஒரு வழியாக வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். எங்கள் வீட்டில் கொஞ்சம் வேலை ஒர்க்கு, எலக்ட்ரிஷியன் வேலை நடக்குது, கத்துற சவுண்டு கேட்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எங்கள் அம்ரா பாப்பா வந்து தமிழ்லவே பேசினா புரியுமா புரியாதான்னு தெரியாது. ஒருத்தருக்கு வந்து உருதுல பேசினா தான் புரியும். பட் இப்போ உங்களுக்காக நான் தமிழில் பேசுகிறேன் பாருங்கள். இவங்க டேடி இருக்கிறதுனால இங்கே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதனால் அவள்கிட்ட வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு சான்ஸ் கிடைக்கல. குடு குடுன்னு ஓடிட்டா. சரி போயிட்டு வாமான்னு அனுப்பி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு சமைக்கணும். அவங்களுக்கு எவ்வளோ வேலையாக இருந்தாலும் இஞ்சி மட்டும் நீங்களே கட் பண்ணிக்கோங்க. என் பொண்ணுக்கிட்ட நான் வந்து இஞ்சி உரிச்சு கொடுமான்னு சொன்னேன். அதுக்கு என் பொண்ணு பாதி உரிச்சும் பாதி உரிக்காமலும் செஞ்சு வச்சுருக்கா. கேட்டால் உனக்கு என்னம்மா வேலை, நீயே க்ளீன் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு போகிறாள். ஃபைனலாக வந்து நான் இஞ்சி பூண்டு வந்து அரைச்சிட்டேன். மசாலாவும் வந்து கலந்துட்டேன். இதுக்கு என்ன மசாலா அப்படின்னா, நான் மீனுக்கு வந்து இஞ்சி பூண்டு கண்டிப்பாக போடுவேன். ஏன்னா அந்த மீனுடைய ஸ்மெல் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. இதில் வந்து இஞ்சி பூண்டு, கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள். நான் வந்து மீன் மசாலாலாம் போட மாட்டேன். இதுதான் எங்கள் மசாலா. பட் இதுலேயே வந்து நீங்கள் வந்து மீனை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா மீனுடைய அந்த ஸ்மெல் இருக்காது. அதாவது இந்த கவுச்சி வடைன்னு சொல்லுவாங்களோ அது இருக்காது. சரி, இப்போ நான் இதை வந்து கலந்து எடுத்துகிட்டு வரேன். நான் இதை வந்து மீன் வந்து என் பொண்ணு சொல்கிறேன், இதில் என்னமோ சப்பாத்தி அம்மா போட போகிற சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கேன்றா. இதை கொஞ்சம் இப்போ தண்ணியை விட்டுட்டு வந்து நான் மீனை கலக்கிறேன். வந்து ஒவ்வொரு மீனாக நான் மசாலா தடவி எடுத்துக்கிறேன். இப்படி நீங்கள் ஃபுல்லாகவே வந்து பண்ணிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஊற விடுங்க, சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் எலுமிச்சைப்பழம் வேணும்னாலும் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் இன்னும். நான் வந்து இங்கே எலுமிச்சைப்பழம் இல்லைன்றதுனால போடல. இதை நீங்கள் சமைச்சிட்டும் எலுமிச்சைப்பழத்தை ஊற்றி சாப்பிட்லாம், அப்படியும் எலுமிச்சைப்பழத்தை ஊற்றி சாப்பிட்லாம். கண்டிப்பாக வந்து இது ரெண்டு வீடியோவாக தான் வரும், கொஞ்சம் லென்த்தாக தான் போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இதில் வந்து நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. அது எங்கள் பொண்ணு கூட விளாண்டது, என் பொண்ணு என்னை போட்டு கொடுமை பண்ணதுன்ட்டு சொல்லி எல்லாமே வரும். ஸோ இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து எல்லா மீனையும் வந்து நல்லா மசாலா தடவி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ நான் பொரிக்க போகிறேன். பொரிச்சிட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். நான் வந்து மோஸ்ட்லி வானலில் தான் வந்து வறுப்பேன். பார்த்துக்கோங்க, குட்டி குட்டியாக கட் பண்ணி இப்படி போட்டுக்கிட்டேன். நான் எண்ணெயை கொஞ்சம் கம்மியாக தான் போட்டுருக்கேன். ஏன்னா பேலன்ஸ் எண்ணெய் வந்து நான் புளிக்குழம்பு வைப்பேன், அதில் ஊற்றிடுவேன். மீன் குழம்பு புளிக்குழம்புல. இன்றைக்கி வந்து இதில் எதுக்கு நான் வந்து கம்மியாக போட்டிருக்கேன்னா, இன்றைக்கி ஃபிஷ்ஷு மட்டும்தான் வறுக்க போகிறேன். நாளைக்கு தான் ஃபிஷ் குழம்பு வைக்க போகிறேன். அதனால் எண்ணெய் வேஸ்ட் ஆகிடும், கம்மியாக போட்டிருக்கேன். இங்கே வந்து வீட்டில் மோடம் போடுறாங்க. ஸோ டெய்லி மாதம் மாதம் நெட்டுக்கு போடுறது. ஸோ மூணு வீட்டுக்குமே சேர்த்து வந்து மோடம் போடலாம் அப்படின்னு எங்கள் கொழுந்தனார் வந்து மோடம் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. பிச்சைக்காரன் டூ மூவி பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி வீட்டில் வந்து சாம்பார் மீன் இவ்வளோ தான் இன்றைக்கி ஸ்பெஷலு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல்.